Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பிள்ளை பெற்றா, அதாவது குழந்தை பிறந்தவாளுக்கு அந்த குழந்தைக்கு உரம் மருந்து கொடுப்பாள்ல, அது இருபத்தோரு நாள் கழித்து தான் கொடுக்கணும். அதுக்கு என்னெல்லாம் சாமான் வேணுங்கிறத சொல்கிறேன். கீதாங்கிற வீவர்ஸ் கேட்டிருந்தாங்க ரொம்ப நாளாக, அவளுக்காக இப்போ பண்ணுறேன். அஞ்சு சாமான் இதுக்கு. இது இது ஜாதிக்காய், இது மாசிக்காய், இது சித்திரத்தை, சுக்கு, இது வசம்பு, பேர் சொல்லாது எல்லாம் சொல்லுவாள். இது அஞ்சு சாமானியம் நல்லா வாஷ் தண்ணி நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்நீரில் வேக வைக்கணும். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கிறது. இந்த அஞ்சு சாமானியும் அதில் போட்டு விட்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷமாக கொதிக்கிறது. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு அதெல்லாம் எடுத்துடலாம். இதை ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். காய வச்சு ஒரு டப்பாவில் வச்சுருங்கோ. ஒவ்வொரு வாட்டியும் இழைக்கும் போது நல்லா தண்ணியில் அலமின்ட்டு தாய்ப்பாலை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ண அரைச்சி காமிக்கிறேன். தாய்ப்பாலை ஊற்றி ஒவ்வொரு எல்லாம் ஒரு ஒரு இழப்பு. இது எல்லாமே ஒரு இருபத்தோரு நாள் கழித்து தான் கொடுப்பேன். முதல்ல இப்படி ரெண்டு வாட்டி எடுக்கணும். அப்புறம் அடுத்த மாதத்துக்கு இன்னும் ஒரு இழை கூட எடுத்துக்கணும், மூணு இழை. நாலாவது மாதத்துக்கு நாலு இழை, அப்படி இப்படி கூட வச்சுக்கணும். இப்போ பாலாடையில் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இது தாய்ப்பாலில் தான் கொடுக்கணும். அதனால் இந்த அளவுக்கு தாய்ப்பால் எடுத்துட்டு இது இந்த பாலாடை வந்து நாலு பரம்பரையாக இருக்குது என்கிட்ட. இப்போ எப்படி இழைக்கணும்னு சொல்கிறேன். இப்போ ஒரு குட்டி சந்தனக்கல் இருக்குது, அதில் கொஞ்சமாக பால் விட்டுக்கிறேன். இது ஜாதிக்காய், இவ்வளோதான் அரைக்கணும். அடுத்தது சுக்கு. பால் இது கொஞ்சமாக எடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் அப்பப்போ விட்டுக்கணும். மாசிக்காய், சித்திரத்தை, வசம்பு, இதை எடுத்து இந்த பால்லையே கலந்துடலாம். கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் இதில் அரை இன்னும் இந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தாய்ப்பால் எடுத்து குழந்தைக்கு போட்டிடலாம். அப்படி உங்களுக்கு இழைக்கும் போது கொஞ்சம் திப்பி மாதிரி இருந்ததுன்னா வடிகட்டியில் இருங்க, துணியில் வடிகட்டிட்டு குழந்தைக்கு போட்டிடலாம்.
இது வந்து சித்திரத்தை, இருமல் சளி அதுக்கெல்லாம் இது நல்லது. வசம்பு புள்ள வளப்பாம்பா, நாக்கில் இது வ வயிற்று புண்ணு, வயிற்று வலி, அதாவது டிசன் பேதி ஆகிறது மாதிரி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இது வந்து சுக்கு எல்லாருக்குமே தெரியும், கேஸ் ட்ரபிள், குழந்தைக்கு கேஸ் ட்ரபிள் இருக்காமல் இருக்கும். இந்த ஜாதிக்காய் குழந்த நல்லா தூங்கும் இதை போட்டால். மாசிக்காவும் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்கு தான் இது அஞ்சு சாமான் தான் நாங்கள் போடுறது. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுற அன்றைக்கி மட்டும் கொடுத்தா போதும். நாங்கள்லாம் ஒரு நாளைக்கு வெறுமனை குளிப்பாட்டுவோம் உடம்புக்கு, ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவோம். எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுற அன்றைக்கி மட்டும்தான் இதை கொடுப்போம். அதனால் நான் இருபத்தோரு நாள் கழித்து ஆரம்பித்தா போதும். ரொம்ப சின்ன குழந்தைக்கு இருந்தால் நாக்கெல்லாம் வர ரொம்ப விறுவிறுப்பாகிடும். இருபத்தோரு நாள் கழித்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு இழப்பு கூட வச்சுங்கோ. இது பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தண் தண்ணி நல்ல தண்ணியில் அலம்பி வச்சுட்டு காற்றாட வச்சிடணும். அப்படியே மூடி வச்சா ஃபங்கஸ் ஆகிடும். காற்றாட வச்சு ஒரு வெள்ளை துணியை போட்டு ஒரு டப்பாவில் மூடி வச்சுருங்கோ.